வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்புகள். வால்பாறை அம்மா படகு இல்லத்தில் கழிவுகளால் துர்நாற்றம், நோய் தொற்று ஏற்படும் அபாயம். கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சிக்கு சொந்தமான அம்மா படகு இல்லம் கடந்த கால ஆட்சியில் சுமார் 6 கோடி ரூபாய் செலவில் அம்மா படகு இல்லம் உருவாக்கப்பட்டு ஆட்சி மாற்றத்திற்கு பின்பு கிடப்பில் போடப்பட்ட நிலையில் தற்போது ஒரு வருட காலமாக இயங்கி வந்த நிலையில் படகு இல்லம் தற்சமயம் மூடப்பட்டு அப்பகுதிகளில் கழிவுகள் தேங்கியிருப்பதால் துர்நாற்றம், தொற்று நோய் ஏற்படும் அபாயம் உள்ளது. மேலும் அப்பகுதியில் பொதுமக்கள் நடந்து செல்லும் போது துர்நாற்றம் வீசுகிறது. இதனை கண்டுகொள்ளாத நகராட்சி நிர்வாகம் தற்போது பல லட்சம் ரூபாய்கள் புறணமைப்பு என்ற போர்வையில் கழிப்பிட நடைபாதைகள் உள்ளிட்டவைகளுக்கு பல லட்சம் ரூபாய் வீணடிக்கப்பட்ட நிலையில் ஆளில்லாத கடையில் டீ ஆத்துவது போல் மக்கள் வரிப்பணம் மட்டுமே வீணடிக்கப்படுகிறது. வால்பாறைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் படகு இல்லம் வந்து வெறுமனை பார்த்து செல்வதால் ஏமாற்றத்துடன் செல்கின்றனர். மேலும் புறணமைப்பு என்ற பெயரில் படகு இல்லத்திற்குள் மீண்டும் மீண்டும் புறணமைப்பு செய்வதற்காக ஜேசிபி எந்திரம் மூலம் படகு இல்லத்தில் ஜேசிபி இறக்குவதற்காக 20 லோடு மண் லாரி மூலம் கொட்டப்பட்டுள்ளது. விரைவில் அந்த பணி துவங்க நகராட்சி நிர்வாகம் தயார் நிலையில் உள்ளது. இதனால் வால்பாறை வாழ் மக்களுக்கு எந்த பயன்பாடுமின்றி நகராட்சி நிர்வாகம் தற்போது 80 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது என பொதுமக்களிடம் வாயிலாக பேசும் பொருளாக நகராட்சி நிர்வாகம் நடந்து கொண்டுள்ளது. இதனை விடியல் ஆட்சியில் அதிகாரிகள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமா என பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. மேலும் நகராட்சி நிர்வாகத்திற்கு எவ்வளவு கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது என்பதனை விரைவில் ஆய்வு செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றனர். பொள்ளாச்சி கோட்டத்திற்குட்பட்ட சமத்தூர் துணை மின் நிலையத்தில் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் நாளை வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் 4 மணி வரை ஆவல்சனாம்பாளையம், கரட்டுப்பாளையம், சமத்தூர், தளவாய்ப்பாளையம், பழையூர், நாச்சிபாளையம், பொங்கலப்பன்பாளையம், பொன்னாபுரம், பொன்னாச்சியூர், பில்சினாம்பாளையம், ஜமீன் கோட்டாம்பட்டி, வக்கம்பாளையம், குறிஞ்சேரி, நம்பிமுத்தூர், அகிலாண்டாபுரம், பெத்தநாயக்கனூர், சங்கம்பாளையம், ரமண முதலியார் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என செயற்பொறியாளர் ராஜா தெரிவித்துள்ளார். வால்பாறையில் கூழாங்கல் ஆறு மூடப்பட்டதால் கடந்த 50 மாத காலமாக சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் செல்கின்றனர். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் சுற்றுலா தலங்கள் சோலையார் அணை, சின்னக்கல்லார் அருவி, நல்லமுடி காட்சிமுனை, நீராறு அணை, பாலாஜி கோவில், கூழாங்கல் ஆறு, வெள்ளமலை டனல் உள்ளிட்ட பகுதிகள் சிறப்பு வாய்ந்த சுற்றுலா தலங்களாகும். இதில் மிகவும் பிரசித்தி பெற்ற கூழாங்கல் ஆறு கடந்த 5 மாத காலமாக மூடப்பட்ட நிலையில் சுற்றுலா பயணிகள் மிகவும் ஏமாற்றத்துடன் செல்கின்றனர்.
எனவே அப்பகுதியில் காவல்துறை மற்றும் பேரிடர் மீட்பு குழு மூலமாக பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வரும் சுற்றுலா பயணிகள் தண்ணீரில் குளித்து மகிழ்ந்து செல்ல அனுமதி வழங்க வேண்டும் எனவும் சுற்றுலா பயணிகள் நகராட்சிக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை வைக்கின்றனர். தற்போது சொற்ப சுற்றுலா பயணிகளை அப்பகுதியில் நின்று பார்த்துவிட்டு செல்வது ஏமாற்றத்தை அளிக்கிறது என கூறுகிறார்கள். செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.